Hello friends, welcome to Mithun Tips. வெயில் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்குமே டக்குன்னு ஞாபகம் வர்ற ஒரு ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா kambansoru தான். அதுலேயும் நம்ம தயிர் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த டேஸ்டியான சாதத்தை மேலும் இன்னும் அதிக ருசிப்படுத்த இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கோம். கம்பு வந்துட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இந்த தண்ணியை வந்துட்டு வடிச்சிட்டு கொஞ்சமாக வந்து ட்ரை ஆகட்டும், அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வடியட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிட்டு கொஞ்சம் குருணையாக இருக்கிற மாதிரி ஒன்றும் பாதியமாக அடித்து எடுத்துக்கலாம். முழுசாக இருந்துச்சு அப்படின்னா இந்த சாதத்துக்கு நல்லா இருக்காது. அதனால் வந்துட்டு நம்ம ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக பண்ணிடாதீங்க, ஒரு ஒன்றும் பாதியமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை குக்கருக்கு மாற்றிட்டு ஒன் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவு ரேஷியோவில் வந்துட்டு தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த kambu sadham பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நைட் டைமே செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா, செஞ்சு தண்ணியும் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது நம்ம குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் கம்புக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறோம். ஸோ இதை மூடி வச்சு ஒரு மூணு விசில் அந்த மாதிரி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக குக் ஆகிரும். நம்ம ஏற்கனவே வந்து ஊற வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வந்து குக் ஆகிரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது இதை அகலமான பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு இதில் தயிரும் பாலும் வந்துட்டு சேர்த்திடலாம். ரொம்ப கொதிக்க கொதிக்க சேர்த்திட வேணாம், கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நம்ம சேர்த்திடலாம். தயிர் வந்து ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருந்தேன். I'm sorry, அந்த கிளிப்பு வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அரை டம்ளர் பால் சேர்த்திருக்கேன், கொஞ்சம் க்ரீமியான கன்சிஸ்டன்சிக்காக. ஸோ தயிர் ஒரு கப், அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்ததுக்கு. உங்களுக்கு தயிர் வந்து இன்னுமே அதிகமாக வேணும்னு யோசிச்சிங்கன்னா, நல்லா இன்னுமே க்ரீமியாக வேணும்னு யோசிச்சிங்கன்னா இன்னும் கூட சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம்.
நீங்கள் கம்பை வந்து வேக வைக்கும்போதே உப்பு சேர்த்திக்கிட்டாலும் சரி, அல்லது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது உப்பு சேர்த்திக்கிட்டாலும் சரி, அது உங்களோட விஷ் தான். நான் வந்துட்டு kambu sadham கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதை குழம்பு இருந்தாலும் ஊற்றி சாப்பிடுவேன். ஸோ உப்பு வந்து நான் வேக வைக்கும்போது போடுறதில்ல மோஸ்ட்லி. இப்போது கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியை நறுக்குனதும் மூணு பச்சை மிளகாயும் இதில் சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தயிரும் பாலும் சேர்த்து நல்லா அந்த கம்பு சாதத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து நம்ம தாளிச்சதை சேர்த்திடலாம். இது கூட மேலும் எக்ஸ்ட்ரா அந்த டேஸ்ட்டுக்காக துருவி வச்சுருக்க கேரட் சேர்த்துறேன். அதே மாதிரி கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம மாதுளம்பழம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்திக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாதுளம்பழமும் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் உப்பு வந்து ஃபைனலாக தான் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்து வேக வைக்கும்போதே தேவைப்படுதுன்னா நீங்கள் அப்போயே சேர்த்திக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நான் kambu sadham இருந்தது அப்படின்னா வீட்டில் குழம்பு வந்து மிளகாட்டி வைக்கிறோம் அப்படின்னா நான் அதுக்கும் ஊற்றி சாப்பிடுவேன். அப்படிங்கிறதுனால நான் வந்து கம்பு வந்து வெறும்னே தான் வேக வைப்பேன். ஸோ ஃபைனலாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா க்ரீமியான kambu sadham வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் மாதுளம்பழம், கேரட் இதெல்லாமே சேர்த்திருக்கிறதுனால சாப்பிடும்போது கொஞ்சம் கன் க்ரன்ச்சியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஹெல்தி அண்ட் டேஸ்டியான கம்பு சாதத்தை வெயில் தொடங்கியாச்சு. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.